அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சூப்பர் டேஸ்டான ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் பொடி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துலாம். இந்த ஒரு சாம்பார் பொடி செஞ்சு வச்சுக்கிட்டேனாக்கா போதுங்க. நம்ம சாம்பார் செய்யும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூனும் சேர்த்தா போதுங்க. அதில் சூப்பர் டேஸ்டான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆகிடுங்க. வாங்க அது இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கை பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி விதை சேர்த்துருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக தீயை வந்து மீடியமில் வச்சுக்கிட்டு அடுப்பை மீடியமில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஸ்லோவாக வறுத்து எடுத்துக்கலாம். தீயாமல் வறுத்து எடுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப தீய வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம இதை மாற்றிட்டு வந்துடலாம். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இது கூட திருப்பியும் அதே வாணலில் நான் வந்து கொஞ்சமாக இருபது கிராம் அளவுக்கு கடலப்பருப்பும் ஒரு இருபது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதையும் மாற்றிட்டு வந்துடலாம். இப்போ அதே அதே தவால நான் கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து கிராம் அளவுக்கு மிளகும் பத்து கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நான் அந்த இதை வந்து மாற்றிட்டு வந்துடலாம். இப்போ அதே பவுலில் கொஞ்சமாக நான் உளுந்து சேர்த்துருக்கிறேன். வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணால் கருப்பு உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையே மாற்றிடலாம். இப்போ அதே தவால கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். பத்து கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம மாற்றிக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்து வரணும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வச்சு பாருங்கள். இப்போ இதையும் மாற்றிக்கலாம். இதையும் மாற்றியாச்சு. இப்போ அதே வானலில் நான் வந்து ஒரு பத்து கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாயை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கார மிளகாவாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு ஆறு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்தனாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீயை அடுப்பை மீடியம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அவ்வளோதான், இது மாற்றியாச்சு. கொஞ்சமாக அதுக்கப்புறம் அதே வானலில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பத்து அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் வந்து வேணும்னா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தே சேர்த்தாக்கா டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். இது வந்து இப்படி இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும், இல்லைனாக்கா கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி ஆகிடும். நல்லா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு சேர்த்து இது கூட நான் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்க்குறேன், பெருங்காயம் தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா பே நல்லா பவுடராக நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். இப்படி தான் இருந்துச்சு. இந்த ஒரு சாம்பார் பொடி நம்ம அரைச்சி வச்சிட்டோனாக்கா இது சாம்பாருக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து நம்ம வந்து சாப்பாடு செய்யும் போது சாப்பாடாக கூட நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அடுத்த ரெசிபியில் காட்டுறேன் சாப்பாடில் எப்படி இது மிக்ஸ் பண்ணுறதுன்னு. அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் டேஸ்ட்டில் இருக்கும், அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதுலேருந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே போதுங்க. சாம்பார் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி இது. நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேனாக்கா நம்ம வந்து சாதம் மட்டும் ஆக்கி பசங்களுக்கு கூட காலையில் வந்து நம்ம வந்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டான ஒரு சாம்பார் பொடி ரெசிபி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.